வணக்கம், நான் Sudharson Mahesh. தமிழகத்தில் தேர்தல் முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு மாதத்தை கடந்து போயிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் கட்சிகள் தேர்தலுக்கு அப்புறமா என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், தொடர்ந்து டிசம்பர் மாதத்தில் உள்ளாட்சி தேர்தலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தலும் நடைபெறவிருக்கிறது. ஸோ அதற்கு கட்சியில் என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் செய்யலாம்னு சொல்லிட்டு கட்சிகள் அவர்களினுடைய வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. திமுக, admk, பாரதிய ஜனதா கட்சி, இன்னும் காங்கிரஸ், இந்த மாதிரியான கட்சிகள் கூட வந்துட்டு அவர்களினுடைய அடுத்த கட்ட வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தது விஜய் வந்துட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு அவருடைய கட்சியும் களத்தில் இறங்கும் அப்படின்றதுனால அதையும் மனதில் வைத்துக்கிட்டு கட்சிகள் அவர்களினுடைய செயல்பாடுகளை வந்துட்டு அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி, எதிர்காலத்தை நோக்கி வந்துட்டு அவங்க பிளான் பண்ணி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் வந்துட்டு திராவிட முன்னேற்ற கழகம் அவர்களினுடைய அந்த கட்சியில் எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுக்கப்புறமா ஜூன் மாதத்தினுடைய இரண்டாவது வாரத்தில் மானிய கோரிக்கை மீதான விவாதம் நடைபெறவிருக்குது. ஸோ அந்த விவாதம் பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் போகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஜூன் இரண்டாவது வாரம் வந்துட்டு இந்த ஒரு கூட்டம் நடைபெறவிருக்கிறது. ஒருவேளை எலெக்ஷனில் இந்திய அலையன்ஸ் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா இந்த கூட்டம் ஜூலை மாதம் இரண்டாவது வாரத்திற்கு ஒத்தி வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா ஒருவேளை இந்திய அலையன்ஸ் ஜெயிச்சாங்கன்னா மினிஸ்ட்ரியில் முக்கியமான பதவிகளை வாங்குறதுக்கு முதல்வர் தில்லி போக வேண்டிய சூழல் வரும். ஸோ அதனால் ஒரு மாதம் தள்ளி வச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஒரு விவாதம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறமா அமைச்சரவையில் மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் ஆக்கப்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரியாக செயல்படாத அமைச்சர்கள் அவர்கள்கிட்ட இருந்து பொறுப்புகள் மாற்றி கொடுக்கறதுக்கோ அல்லது சுத்தமாக செயல்படாத அமைச்சர்கள்கிட்ட இருந்து பொறுப்புகள் அமைச்சரவையிலிருந்து அவர்கள் நீக்கப்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இளைஞர்களுக்கான வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதையும் நம்ம எதிர்பார்க்க முடிகிறது. அடுத்தது மாவட்ட செயலாளர்கள், ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம் உதயநிதி கிட்ட வந்துட்டு அவர் பிரச்சாரத்திற்கு போகும் பொழுது மனுக்களாகவோ பிரச்சாரம் முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் எடுக்கப்பட்ட சர்வேக்களின் அடிப்படையிலையோ மாவட்ட செயலாளர்களும் மாற்றப்படவிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மாவட்ட செயலாளர்கள் முதியவர்களாக இருக்கிறாங்க அப்படின்றதுனால அவர்கள்கிட்ட இருந்து இளைஞர்கள்கிட்ட வந்துட்டு பதவியை கொடுக்கறதுக்கு மாவட்ட செயலாளர்கள் மாற்றப்படவிருக்கிறாங்க. அந்த ஒரு மாற்றமும் நடைபெறவிருக்கிறது. அடுத்தது வந்துட்டு மாவட்ட செயலாளர்கள் அமைச்சர்கள் மாற்றுறதுக்கான இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னா, சமீபத்தில் லோக்சபா தேர்தல் நடக்கும் பொழுது நிறைய மாவட்டங்களில் அமைச்சர்கள் இல்லாமல் இருந்தாங்க. திருநெல்வேலி, தென்காசி, தேனி, சேலம், கிருஷ்ணகிரி, தர்மபுரி இந்த மாதிரி ஒரு எட்டு மாவட்டங்களில் அமைச்சர்கள் இல்லாமல் இருந்தாங்க. ஸோ அந்த மாவட்டங்கள்லாம் பக்கத்து மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் அவர்கள் அங்கே போய் வந்துட்டு வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழல் இருந்தது. ஸோ அவங்களுடைய மாவட்டத்தையும் பார்த்துக்கிட்டு பக்கத்து மாவட்டத்தையும் சேர்த்து கூடுதலாக பார்க்கிறது அப்படின்றது தேர்தல் வேலையை சரிவர செய்ய முடியல அப்படின்ற ஒரு சூழல் இருந்தது. ஸோ இது எல்லாத்தையும் மனதில் வச்சுக்கிட்டு அந்த மா அந்தந்த மாவட்டங்களில் பெரும்பான்மை சமூகத்தினர் சாதி வாரி அடிப்படையில் பார்க்கும் பொழுது அந்தந்த சமூகத்தினருக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கக்கூடிய வகையில் அமைச்சரவையில் மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. மாவட்ட செயலாளர்கள் முதியவர்கள், வயதில் முதியவர்களாக இருந்தாங்க, சரியாக செயல்பட முடியாதவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு ஓய்வு கொடுத்துட்டு இளைஞர்களுக்கான வாய்ப்பு அப்படின்றது அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இதுதான் வந்துட்டு எலெக்ஷனுக்கு அப்புறமா திமுக எடுத்து வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஸ்டெப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருடத்தினுடைய கடைசியில் உள்ளாட்சி தேர்தல் நடைபெறவிருக்கிறது. ஸோ அதற்கான வேலையும் வந்துட்டு பக்காவாக செய்கிறதுக்கு பிளான் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்துட்டு இது எல்லாத்தையும் மனதில் வச்சுக்கிட்டு, விஜய் வர்றது எல்லாத்தையும் மனதில் வச்சுக்கிட்டு கட்சிக்கு புதுரத்தம் பாய்ச்சக்கூடிய வகையில் இளைஞர்களுக்கான வாய்ப்பு அப்படின்றது அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அமைச்சரவை மாற்றம் ப்ளஸ் துணை முதல்வர் அதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுன்னு சொல்லிட்டு சமீபத்தில் வந்திருக்கக்கூடிய ரிப்போர்ட்டில் சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.